மாப்பிள்ளை சித்தர் பத்மநாபன் வச்சுருக்கார். இருந்தாலும் அது புது பேர் தான், சந்தோஷம். நான் இப்போ பேசக்கூடிய இது என்ன அப்படின்னு சொன்னால், திருச்சி மாவட்டத்தை பலமுடன் வச்சிருக்கக்கூடிய கோயில். அதில் இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், மதுரகாளி தொட்டியம், திருச்சி வெக்காளி, சமயபுரம் உஜ்ஜயின்காளி, திருவாசி காளி. இந்த நாலு காளி கோயிலுக்கும் நடுப்புற இருக்கக்கூடிய கோயிலில் என்னென்ன நன்மை இருக்குங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் யார் வேணாலும் வரலாம், எந்த மாவட்டத்தில் வேணாலும் வரலாம், உலகத்துலேருந்து வந்து பயனடைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். குணசேகரன் ஒரு ஊர், சேலம் ரோட்டில். மனநோயாளிகள் காலையில் நாலரை மணிக்கு குணசேகரத்தில் கொள்ளிடத்தில் குளிச்சுட்டு குணசேகரத்தில் பெருமாள்கிட்ட சவுக்கடி வாங்கினா மனநோயை பைத்தியமே தெளிஞ்சிருதான். அப்பேற்பட்ட கோயில் குணசேகரன் ஒன்று இருக்குது. அங்கேருந்து லெஃப்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா திருப்பங்குழின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த திருப்பங்குழியில் என்ன நன்மைங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன் தெளிவாக. கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு கல்வாழை கல்யாணம் இருக்கிறது. அதே மாதிரி ஆயுசு ஹோமம், அதை வந்து இங்கே கோயிலே பணம் கட்டிக்கிட்டால் சிறப்பாக ஆயுசு ஹோமம் பண்ணி கொடுத்துறாங்க. அதே மாதிரி யம தர்மராஜாவுக்கு அங்கே கோயில் இருக்குது. அந்த கோயிலில் அவ்வளோ பேர் அர்ச்சனை பண்ணுறாங்க, சிறப்பான ஒரு கோயில். அதுக்கு பக்கத்தில் யம தீர்த்தன்னு ஒன்று இருக்குது. ரொம்ப இழுத்துக்க பிடிச்சிக்கன்னு இருந்தால் அந்த யம தீர்த்தத்தை கொஞ்சம் மோந்துட்டு வந்து வீட்டில் கொடுத்தா இழுத்துக்கிற உயிர் போகும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஊர் திருப்பங்குடி. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனோன்னா திருவள்ளரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருவள்ளரையில் என்ன சிறப்பு அப்படின்னா, செந்தாமரக்கண்ணன், தமிழில் புண்டரிகாட்ச பெருமாள் இங்கே சமஸ்கிருதத்தில். அங்கே பலிபீட பூஜை சிறப்பாக இருக்குது. அந்த பலிபீடத்தில் எல்லாமே பெருமாளுக்கு கிடையாது, மூலவர் அவர் சொதையில் செஞ்சவர். அப்போ அஞ்சு தீர்த்தம் இருக்குது திருவள்ளரையை சுற்றி. அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வந்து பலிபீடத்தில் வழிபாட்டு பட்டு வேண்டி வழிபட்டால் என்ன தேவையோ அந்த பலிபீடம் வந்து கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, நோய் நொடி இல்லாதவங்களுக்கு நோய் நொடி, போக்குவரத்து எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் திருவள்ளுவர் பெருமாளுடைய சத்தியமும் நேர்மையும் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா பெருமாள் மாதிரி ஜாலியாக இருக்க மாட்டார். பூனையில் கூட கழட்டிட்டு போனால் வேறு பெருமாள் விட்டுருவார். ஆனால் திருவள்ளுவர் பெருமாள் மோச்சக்காரர். அவர் கையில் ரிங்கை வந்து எப்படி வச்சுருப்பாருன்னா இப்படி தான் வச்சுருப்பார். அப்படி அப்படி பட்டனை தட்டினா டக்குன்னு போகும். ஒரு காளிக்கு ஈக்குவலானாலும் இந்த திருவள்ளுவர் பெருமாள் மோச்சக்காரர். இந்த திருவள்ளுவரிலே பா பால் தீர்த்தம் இருக்குது, பால் குடம், பால் பே பால் கிணறு. தண்ணி எழுத்திங்கன்னா பால் கிணறு மாதிரி இருக்கும், பால் தண்ணி மாதிரி வரும். அந்த திருவள்ளுவர் நிறையா விஷயங்கள் அடங்கியிருக்கு. நம்ம பக்த மார்க்கண்டையா சொல்கிறோம் இல்லை, பக்த மார்க்கண்டா யமதர்மராஜா வரப்ப கயிறு போட்டாருன்னு சொல்கிறோம்ல, பத்ம மார்க்கண்டேயா இருக்கிற இடம் அதுதான். அது தவுசு குகை அங்கே இருக்குது. கோயில் பின்னாடி கத்திரி மண்டபம்னு சொல்லுவாங்க. ராமானுஜர் வந்து சிலையை தூக்கிட்டு பதினஞ்சு நாள் காத்திருந்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை தூக்கிட்டு போனார் அப்படிவாங்க. ஆனால் அந்த பத்ம மார்க்கண்டேயா வந்து பெருமாள் பக்கத்திலே இருப்பார். ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன், ஒரு பக்கம் ஆதிசேஷன், ஒரு பக்கம் பத்மநாதர், அப்புறம் ரெண்டு தாயார், அப்படியே ஆல் டோட்டல் அப்படியே யார் திருவள்ளுவர் சந்திராமக்கண்ணன் வச்சுருப்பார். அப்போ ஆதிசேஷனும் கருடரும், அப்போ சூரியனும் சந்திரனும், அப்போ பத்மாவதி தாயார், பூவா பூ பூமி தாயார், அப்போ மார்க்கண்ட மகரிஷி அவர். அப்போ அந்த மார்க்கண்ட மகரிஷி திருக்கடையூர்லாம் இருக்கார். அவர் கயிறு போடுற சாமி காப்பாற்றினாரு அப்படின்னா மார்க்கண்ட இசி த தவுசு பண்ண இடமே திருவள்ளுற கத்திரி மண்டபம் இருக்கு பாருங்க. கோயில் பின்னாடி குகை மாதிரி கல்லிலே உடஞ்சிருப்பாங்க. அவர் அவ்வளோ தவுசு பண்ணி அங்கே வரங்களை பெற்றிருக்கார். அது முடிஞ்சிருச்சா? திருப்பங்களையும் திருவள்ளுவர் வந்துட்டோமா? திருவள்ளுறையிலே பக்கத்தில் வந்து பல்லவர்கள் கால கட்ட காலத்தில் கட்டக்கூடிய கோயில் அது என்னன்னா அகிலாண்டேஸ்வரி, வடஜம்புலீஸ்வரர், பாலசுப்ரமணியன் முருகன், விநாயகர். அங்கே ஏன்டா அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால், திருவண்ணாக்காவல்லேருந்து கொள்ளடம் வரையும் வெள்ளம் வந்தப்போ போக முடியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஜம்புலீஸ்வரர் வந்து அங்கே இது எடுத்து உருவம் எடுத்து தரிசனம் கொடுத்ததுனால ஒரு வரலாறு. அங்கே அகிலாண்டேஸ்வரி இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அகிலாண்டேஸ்வரி. சாமி பூராமே கொடை வர கோயிலில் கொடை இது விநாயகர், செந்தாமரை கண்ணன், இப்படி சாமியை வந்து கல்லுக்குள்ளே அந்த குகைக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அது பல்லவர் காலத்து கோயில், பழமையான கோயில். அதுக்கு பக்கத்தில் சித்தர் சிவபிரகாசம் இருக்கார். தீராத வினையெல்லாம் தீர்க்கக்கூடியவர். என்ன தீராத வினை அப்படின்னு சொல்கிறீங்களா? சித்தர் பிர சி சிவபிரகாசத்துக்கு ரெண்டு சீடர்கள், உத்தவராயர் தத்துவராயர்னு. அந்த சீடர் அங்கே ஜீ அந்த அவர் ஜீவசமாதி அங்கே அடைஞ்சிருக்கார். இப்போ நேற்றுனா இல்லை, ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு இருக்கும். ஆனால் கல்லுக்க கல்லியில் மறைஞ்சு போய் யாரோ ஒருத்தர் எடுத்து செஞ்சு இன்றைக்கி இப்போ வந்து ஆசீர்வாதம் நிறையா பேர்த்துக்கு பண்ணுறார். விளையாத நேரத்தை ந நிலத்தில் இருக்கவங்க அங்கே மண் எடுத்து போட்டு போட்டால் வயல் விளையும். அந்த மாதிரி பாதுகாக்கக்கூடிய சித்தர் சிவபிரகாசம் அங்கே இருக்கார். சரி, இதுதான் இப்படி அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா உருவமில்லாத தெய்வம் விளக்கிலே எல்லாம் ஓமாந்தூர்னு சொல்லுவாங்க. மாசி பெரியண்ண, அன்னை காமாட்சி, இவங்கெல்லாம் விளக்கிலே இருப்பாங்க. மண்ணு தான் அங்கே துண்ணூர். அங்கே அவ்வளோ மகிமை இருக்குது. நிறையா பேர் சிவன்ராத்திரிக்கு ஆயிரக்கணக்கான பேர் மொட்டை அடிப்பாங்க, வேல் தூக்கிட்டு ஓடுவாங்க, திரிசூலம் தூக்கிட்டு போடுவாங்க, எல்லாம் இரநூறு கிலோ இருக்கும். அந்த ஓமாந்தூரில் மகாபரிய ரகசியம்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன கஷ்டத்தோடு போகிறோமோ அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது ஓமாந்தூர். பழமொழி சொல்லுவாங்க, ஓமாந்தூர் போய் ஏமாந்து வந்தீங்கன்னா அதெல்லாம் ஏமாறுறதுக்குன்னா இல்லை, அது விளக்குனாச்சின்னு சொல்லுவாங்க. விளக்குக்கு சத்தியம் வாய்ந்த ஒரு கோயில். நம்ம என்ன நினச்சிட்டு விளக்கு போடுறோமோ அது பலனடிக்கும். சரி, இது ஓமாந்தூர் தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு மூணு ஆறு கிலோமீட்டர் போனீங்கன்னா திருப்பட்டூர். திருப்பத்தூரில் என்ன விசேஷம்னா யாருக்குமே தெரியாது. பிரம்மா இழந்த பதவியை மீட்ட இடம் திருப்பட்டூர்.
ஒரு கொட்டு கொட்டி மறந்துட்டார் பிரம்மா. அவருடைய சுயநிலவே இல்லாமல் ஆயிட்டார். அந்த பிரம்மாவுக்கு நினைவு வந்த இடம் திருப்பட்டூர். அந்த திருப்பட்டூரில் என்ன பவர் அப்படின்னு சொன்னால், பதவி இழந்தவர்கள், சொத்தை இழந்தவர்கள், சோகமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் திருவ திருப்பட்டூரில் போய் பிரார்த்தனை பண்ணால் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய புலிப்பாண்டி சித்தர்னு ஒரு சமாதி இருக்குது. அந்த திருப்பட்டூரில் அவ்வளோ மகிமை. ஆட்சியை பெருமா அங்கே பிரதமர்லாம் வந்திருக்காங்க. பழைய பிரதமர் தேவகோடா, அவங்க குடும்பம், முக்கியமான ஆட்கள்லாம் திருப்பட்டூருக்கு வந்து அந்த இழந்த பதவியை வந்து மீட்பதற்காக யாகம், பூஜை இதெல்லாம் நடத்தி யாகத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதான் திருப்பத்தூர். திருப்பட்டூர் அவ்வளோ ச பிரம்மாவுக்கும். அங்கே திருப்பத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவருடைய தவுசு பண்ண குகை இருக்குது. நம்ம சொன்னோம்ல ராமேஸ்வரத்தில் ஐக்கியமான பரஞ்சோதி முனிவர், அதுவே திருப்பத்தூரில் தவுசு பண்ண சித்தர் சில உள்ளே வந்து பாதாளத்தில் தவுசு பண்ண இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் அந்த பரஞ்சோதி முனிவரை பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் நிரம்ப இருக்கும், மேலே கீழே எல்லா பக்கமும் நிரம்ப வந்திருக்கும். அந்த இடம் அங்கே இருக்குது. இதை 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 எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு அணைச்சி சொல்லுங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். அங்கேருந்து நீங்கள் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சமயபுரம் இருக்குது. சமயபுரம் யாரும் ஆதிக்கத்தில் உள்ள இடம் தெரியுங்களா? பட்டி விக்ரமத்தினுடைய ஆதிக்கத்தில் உள்ள இடம். அவர் வழிபட்ட சாமி குஜன் காளி, குஜை காளி. அதுக்கு அவருக்கு குலதெய்வமே அதான். அந்த குலதெய்வத்தில் இடத்துல தான் இருக்கார். அப்புறம் கண்ணபுரங்கிற பழைய சமயபுரம், இந்த மூணு எல்லைக்குள்ளே தான் அவர் ஐக்கியமாயிருக்காங்கிறான். ஆராய்ச்சி பண்ணுறான். அவருடைய சேர், தங்க சேர் யாருக்கு கிடைக்குதோ அவன் தான் உலகத்தை ஆடுவான், நாட்டை ஆடுவான்னு இப்போ அப்போ அந்த காலத்தை சொல்லுவாங்க பட்டி விக்ரமத்தினுடைய கதையில். அப்போ லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வர சமயபுரத்தினுடைய கோயிலில் இருக்காரா ஜீவசமாதியா, இல்லை குலதெய்வம்னு சொல்லக்கூடிய உஜய் காளியில் இருக்காரா, இல்லை வந்து கண்ணனூரில் இருக்காரா? பட்டி விக்ரமத்தினுடைய அந்த தங்க நாற்காலி ஆட்சி ஆளக்கூடிய இது. அங்கே வந்து லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க, உஜ்ஜைன் காளிக்கு போகிறாங்க, கண்ணபுரத்துக்கு வராங்க, வலிமைப்படுறாங்க, வளம் படுறாங்க, வேண்டுறாங்க. லட்சக்கணக்கான பேர் இன்னும் தேர் திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்காங்க. அது யாருடைய ஆதிக்கம் அப்படின்னு சொன்னால் பட்டி விக்ரமர்த்தனுடைய ஆதிக்கம். அவருடைய சமாதி எங்கே இருக்குங்கிற ஆராய்ச்சி அப்புறம் விடுவோம். அவருடைய சேர், தங்கச்சேர், நாட்டை ஆளக்கூடிய சேர் அந்த எல்லையில தான் இருக்குது. ஆனால் தேடுறாங்க, கிடைக்கல. ஆனால் உஜாலி க உஜ்ஜயினி காளியா அவருடைய குலதெய்வம். அங்கே நல்லா நின்று பேசுவார், நிமிர்ந்து பேசுவார். இன்னொரு சூச்சம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, எது நான் அரசியல் நோக்கத்துலலாம் பேசுகிறேன். உஜ்ஜயினி காளி எதிர்த்தாப்புல கண்ணனூர் சமயபுரத்துக்கு பக்கத்தில் தனலட்சுமி சீனிவாசன் ஒரு கல்லூரி இருக்குது. அங்கே நம்ம ஊர் எம்எல்ஏ, அவர் கதிரவனுடைய எம்எல்ஏ பள்ளிக்கூடம். அந்த உஜ்ஜயினி காளி பவர் பட்ட இடத்துலேருந்து நேராக மெ மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்காரு. மனச்சூழலில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, சௌகரியம் பண்ணுறாங்க.
நான் ஏன் அங்கே போனேன்னா, நான் ஒரு பதினாறு நாள் ஐசியில், முப்பது நாள் நார்மல் வார்டில் ரெண்டு டைம் மூணு டைம் அந்த தனலட்சுமி சீனிவாசனில் இருந்திருக்கேன், நான் பயனடைஞ்சிருக்கேன். சரி, அப்படி தான் விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சிறுப்பத்தூர், அதாவது இது திருவாசி, திருவாசியினுடைய காளிக்கு நேரே எதிர்த்தாப்புல தான் தனலட்சுமி சீனிவாசன் மெடிக்கல் காலேஜ். அப்போ இவர் தெரிஞ்சு செஞ்சாரா, தெரியாமல் செஞ்சாரா, யதார்த்தமாக செஞ்சாரா, இல்லை எல்லா ஜாதகம் போக்குவரத்து உலகத்தினுடைய இதை தெரிஞ்சு செஞ்சாரான்னு தெரியாது. அங்கேயும் திருவாசியிலையும் அவங்க பார்வையில் தான் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் இருக்குது. இங்கே சமயபுரம் உஜ்ஜயினி காளியினுடைய நேர் பார்வையில் தான் சமயபுரம் தனலட்சுமி சீனிவாசன் இருக்குது. அங்கேயும் மனச்சூழலாம் ஃப்ரீ, இங்கேயும் மனச்சூழலாம் ஃப்ரீ. லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் வைத்தியம் பண்ணி பயனடைகிறாங்க. அது நமக்கு வந்து நம்ம பகுதி மணச்சநல்லூர் மக்களுக்கு மிகப்பெரிய நன்மை. ஆனால் இதெல்லாம் தெரியாது, இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சு கூட செய்ய இருக்குது. நமக்கே இப்படி இருக்குன்னா அவருக்கு அறிவாற்ற ஆளுகள் எத்தனை பேர் கைத்தட்டி இருப்பாங்க. அவங்களுடைய ஐடியா கட்டி கூட அந்த இதை கட்டியிருக்கலாம். ரெண்டு ஆஸ்பத்திரி தான் அவங்க குடும்பத்துக்கு புகழ், இன்னும் புகழ், இதுக்கு மேலேயும் புகழ் அந்த ஆஸ்பத்திரியால் தான் வரும். அரசியல் வரும் போகும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது என்ன, தனலட்சுமி சீனிவாசனுடைய சொந்த ஊரே எனக்கு தெரியும். நான் நெல் பிடிக்க போயிருக்கேன். பெரம்பலூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில், பிரகம்பிலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு விவசாயம் பண்ணிட்டு இருந்த காலத்தில் நானும் செட்டிக்குளம் கோ கோழி தம்பும் போவோம் நெல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல தர்மம் நடக்குது. என்ன தர்மம்? உட உடல்நிலைக்கு மறுபிறவி எடுக்கக்கூடிய பட்டி மிக்கிரமாத்தினுடைய மந்திரத்துவ சக்தியை அவர் கண்ணுக்கு நேராக செத்தவனை பொழைக்க வைக்கிற மாதிரி நம்மளையெல்லாம் பொழைக்க வச்சு அந்த ஆஸ்பத்திரி விட்டுச்சு. அப்போ அந்த ஆஸ்பத்திரிக்கு பவரா, அந்த பட்டி விக்ரமாத்தினுடைய கண் பார்வைக்கு பவரா, அந்த கோ உஜ்ஜயினி காளியினுடைய பார்வைக்கு பவரா அப்படின்னா அந்த இடத்துல வைத்தியம் பார்க்கறனால அந்த இடத்துக்கு தான் பவர். மெடிசனும் நல்லா வேலை செய்யுது, கால் புண்ணும் ஆறுது, சர்க்கரை, கர்ப்பவதி எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அதில் ஒரு லக்கு என்னென்னா, மண்ணச்சநல்லூருக்கு ஒரு பெரிய குட்டு என்னென்னா, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இலவசம். ரேஷன் கார்டு, ஓட்டு ஐடின்னு கார்டு கொடுத்தா இலவசம். எங்கள் குடும்பமே பயனடைஞ்சிருக்கு. அது சாமியினுடைய போகிற. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நம்ம ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கக்கிட்ட நான் ஏஜென்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கோயிலினுடைய மகிமையை வச்சு பெரிய லெவலில் பேர் புகழ் வருது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். நம்ம சமயபுரத்தை விட்டுட்டோமே என்னடா செய்யறது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அங்கே அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அதாவது வந்தீங்கன்னா மணச்சநல்லூர். மணச்சநல்லூரில் பூமிநாத சாமின்னு இருக்கார். அங்கே கட்டடம் வேலை நிற்கிறது, மண் தோஷம் இருக்கிறது, இதெல்லாம் அங்கே வந்து பூஜை பண்ணி சரியாக போயிடுது. இன்னும் லட்சக்கணக்கான பேர் வராங்க. மாதம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வராங்க. பயனடைஞ்சிட்டு திருப்பியும் வந்து அவங்களுடைய இதை தீர்த்துட்டு போகிறாங்க. இதோட சூச்சம் என்னன்னா, மெயின் பணம் தானே வேணாம். லட்சுமி லட்சுமி லட்சுமி. இந்த லட்சுமிக்கு எங்கே போகணும் அப்படின்னு சொன்னால், சுக்கிர தேச சுக்கிர ஓரையில் ஸ்ரீரங்கத்தில் தாயாரை சந்திக்கணும். அந்த தாயாரை சந்திச்சதோட பெருமாளை சந்திக்கணும். உலகத்துக்கே பெரிய ரங்கராஜாவை.
அவரை சந்தித்தோம்னா வாரத்தில் ஒரு நாள் பண விஷயம், போக்குவரத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு கவலை இல்லாமல் பணம் கிடைக்கும். தாயாரை சந்திச்சாவும் இருக்கும். இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க எல்லாமே தீர்ந்து போகணும் அப்படின்னு நினச்சா தாயார் சன்னதியிலேருந்து லெஃப்டில் ஒரு பெருமாள் இருப்பார். தாயாருக்கு நேர் ஆப்போசிட்டு அந்த கோ கோயில் பின்னாடி கோபுரம் இருக்குல்ல, அந்த கோபுரத்தில் இறங்கி இப்படி லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சின்னோண்டு பெருமாள் கோயில் இருக்கும். அந்த பெருமாளை சேவிச்சா வழக்கெல்லாம் போங்கிறான். நேர்மையான வழக்கு, நீங்கள் பாட்டு அது இதுன்னு வழக்கில் நேர்மையான வழக்கு சுகமாக தீர்த்து வச்சுருப்பாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் போனீங்கன்னா தனவந்தி பெருமாள் இருக்கார். தனவந்தி பெருமாள் என்ன தெரியுங்களா?
தன்வந்திரி தன்வந்திரி
தனவந்திரி அவன் அந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் அட்டையை வச்சு உறிஞ்சாருன்னு வரலாறு, கையில் டாக்டர் மாதிரி. அந்த நாள்லேருந்து அந்த கோயிலில் இருக்கிற நோய் நொடி போக்குவரத்துக்கு இருக்கவங்கெல்லாம் போகிறாங்க, பயனடைகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கோயிலில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன விஷயம் இருக்குங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி மலைக்கோட்டையில் மௌனகுரு இருக்கார். மௌனகுரு யார்? ரொம்ப தீர்க்க சக்தியான கடைவீதியில் நடந்து போனாவே ஆ கடைவீதியில் நடந்து போனாவே ஆ
வாசம் வாசமா வாசம்
ஆ ஆமாம் ஆமாம் தாயுமானவர் இருக்காரே, அவர் கதையை நான் உங்களுக்கு சொல்ல வரல, அது பத்து நிமிஷம் பேசலாம். அந்த தாயுமானவர் பிரசவம் பார்த்தாருன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் வேலாயுதம் பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைங்க எங்கே அந்த கடல் கடலோரமாக நல்ல ஒரு பூம்புகார் பக்கத்தில் வே வேதாரண்யம், அந்த வேதாரண்யத்துலேருந்து ரெண்டு பிள்ளையோட வரார்.
பூம்புகார் வேதாரண்யம்.
வரும்போது அவருக்கு இங்கே அவங்க அப்பாவுக்கு வேலாயுதம் பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளையில சின்ன பிள்ளைக்கு புள்ள இல்லை, பெரிய பிள்ளைக்கு புள்ள இருக்குது. அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய புள்ள தாயுமானவரை தம்பிகிட்ட விட்டுட்டு போயிடுறாரு. தம்பி என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவ அவங்க பெரியப்பா கூடயே சித்தப்பா கூடயே வளர்றாரு, போகிறாரு, வர்றாரு. அவர் அகிலாண்டேஸ்வரியினுடைய சன்னிதானத்தில் வேலை பார்க்குறாரு, அந்த அங்கே இருக்கக்கூடிய மகாராணிகிட்ட. அப்படி வேலை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சாமி அகிலாண்டேஸ்வரி இருக்கு பார், அதனுடைய படவை பத்திருச்சு. இவர் பத்திரம் ஓலைச்சுவடியெல்லாம் படிக்கும்போது அந்த அபிராமி அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு புடவை பத்திருச்சே அப்படின்னு அந்த ஓலைச்சுவடியெல்லாம் நசுக்கிடுறாங்க. நசுக்குனே அந்த ரா ராஜசபையில் என்ன செய்கிறான், இவன் முக்கியமான ஓலைச்சோலையெல்லாம் நசுக்கி வீணாக்கிட்டான், இவன் கொடும்பாவி அப்படின்னு சொல்லி அவனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ அந்த தண்டனை கொடுக்கும்போது என்னதான் இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்பான்ல, தூக்குட்டு தண்டனை கைதியாக இருந்தாலும், நீ ஏன் அந்த ஓலைச்சோடை இதெல்லாம் கசக்கணா அப்படின்னு சொன்னேனே, அம்பாள் சேலை பத்திருச்சு அதை அணைச்சேன் அப்படின்னு. எந்த அம்பாள் சேலையை அங்கேருந்து நீ அழைக்கிற அப்படின்னு சொல்லி அங்கே போனால் அங்கே போகும்போது உண்மையாலுமே அகிலாண்டேஸ்வரி சேலை பற்றி இருக்குது. அப்போ அந்த மகாராஜா மகாராணின்னா கூப்பிட்டு, நான் தான் தெரியாமல் உங்களை துன்படுத்திட்டோம், நீங்கள் திருப்பி இந்த அரச சபையில் இருங்க அப்படிங்க. இல்லை எங்கள் குருநாதர் மௌனகுரு கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி காவேரி கடையை கடந்து மலைக்கோட்டைக்கு போயிடுறாரு. மலைக்கோட்டைக்கு தாயுமானவர் போனேனே மௌனகுரு சொன்னார், உனக்கு இங்கே வந்த வேலை முடிஞ்சு போச்சு, உன்னுடைய பயணத்தை தொடக்கு அப்படின்னு சொல்கிறார். அவர் நான் சொல்கிறது தாயுமானவர் சாமியை சொல்ல, தாயுமானவர் அவருடைய மௌனகுருவோட சிஷியர். தாயுமானவர் பிரசுரம் பார்த்தது, மலைக்கோட்டையில் போனது வந்தது, அது ஒரு பெரிய வரலாறு. இன்றைக்கி அந்த வரலாறு பேசிக்கிட்டே இருக்கும். வாழைத்தார் கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க, பிரசவம் பார்த்தாரு டாக்டரா தாயுமானவர் சாமின்னு, அது அது ஒரு பெரிய வரலாறு. ஆனால் தாய்மானவர்னே ஒருத்தர் இருந்தார், மௌனகுருடைய சிஷியன். அவரு தான் வந்து அகிலாண்டேஸ்வரிக்கு புடவை பறிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய ஓலையை கசக்கிறாரு. நீ ஏன் ஓலையை கசக்கிற, அரச குற்றங்கிறான். அங்கே போய் பார்த்தா அந்த இது அது அப்போ சொல்லுவாங்க, ஒரு சித்த விட்டாரிகள்லாம் சொல்லுவாங்க, தூரத்து திசை அப்படிம்பாங்க. வீட்டில் இருக்கும்போது ஆடு வயக்காட்டில் மேய்கிறான்னு தெரியும். அப்புறம் அந்த பஸ்ஸு வந்து ஆரன் அடித்தா அன்றைக்கி கவி பஸ் தான் வருது, கதிரவன் பஸ் தான் வருதுன்னு வீட்டில் இருந்துக்கிட்டே சொல்லுவான். அந்த ஆரன் சத்தத்தை வச்சு அது தூரத்து ஞானம். அது மாதிரி தாயுமானவருக்கும் தூ தூரத்து நியாயம் நிறையா தெரியும். அப்போ தான் அவர் பயணம் பண்ணுறார். என்னென்னா பத்தி பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு அப்படியே பாத பழைய ராமேஸ்வரம் அங்கே இங்கே எல்லாம் போய் களக்காலில் ஒரு இடத்துல ஜீவசமாதி ஆகிறார். கலைக்காடு திருநெல்வேலி சைடில் இருக்கு, அங்கே தான் ஜீவசமாதி ஆகிறார். இப்படிலாம் திருச்சி மாவட்டத்தில் நிறையா புண்ணியங்களை செஞ்சதுனால திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. சும்மாலாம் நடிக்க வேணாம், எல்லாத்துக்கும் அவர் கொடுக்கறத நாலு காலியும் திருச்சி மாவட்டத்தில் கொடுக்குது. உயர்ந்த கோயில் ஸ்ரீரங்கம், உயர்ந்த கோயில் திருவண்ணாக்காவல், உரை உய மதிப்புக்கு மரியாதைக்கு சக்தியை வழங்கக்கூடிய சமயபுரம், குறை தீர்க்கிறதுக்கு வந்து திருப்பங்குழி, அங்கே வந்து யம தர்மராஜாவுக்கு அவசியம் பண்ணலாம், ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம், யம தீர்த்தம் பண்ணலாம், முடிக்கிறத முடிச்சிடலாம், கல்வாழைகள் கல்யாணம் பண்ணலாம், கல்லாம். இப்படி வந்து இந்த கோயிலில் நான் அது சும்மா சாதாரண கோயிலாக தான் இருந்துச்சு. அங்கே அந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, நவகிரகம் ஒம்பது குழியாக தான் இருக்கும், நவகிரகம் இருக்காது. அப்போ நவகிரகமே இல்லாத காலத்தில் கட்டப்பட்ட கோயில்லாம் டெட்டோ ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். திருவள்ளுவர் மட்டும் இல்லை, சாதாரண கோயிலில் சிவி சக்கரவர்த்தி க கட்டின காய கோயில் ராமாயணத்துக்கு முன்னாடி, அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருக்குன்னு சொல்லுங்க. அதான் சொல்லுவாங்க, ஆதி திருவள்ளுற, அடுத்தது திருப்பங்குழி, ஜோதி திருவண்ணாக்காவல், சொல்லி கட்டினது ஸ்ரீரங்கன். ஸ்ரீரங்கம் சொல்லி கட்டினது, அதுக்கு முன்னாடி திருவண்ணாக்காவல், அதுக்கு முன்னாடி திருப்பங்குழி, அதுக்கு முன்னாடி ஆதி திருவள்ளுறை. அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவான், ஆதி திருவள்ளுறை அடுத்தது திருப்பங்குழி, ஜோதி திருவண்ணாக்காவல், சொல்லி கட்டினது ஸ்ரீரங்கம். ரெண்டு விஷ்ணு தரம், ரெண்டு பெருமாள் தரம், அதை சமமாக வச்சு சொல்கிறாங்க. அந்த கோயில்களில் பல நன்மைகள், பல விஷயங்கள், பல அற்புதங்கள், தட்டிக்கு விழுந்தா வேண்டுதல் அவ்வளவும் இருக்குது. ஸோ அதுவும் சொன்னால் சுருக்கமாக சொல்ல போனால் திருவண்ணாக்காவல்லாம் அவ்வளோ பவர்ஃபுல் டெம்பிள்.
ஜலேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி, அது சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால. ஆனால் செழிப்பாக இருக்கும். நான் இப்போ சொல்கிறேன்ல, நாலு காலிக்கு நடுப்புற இருக்கக்கூடிய ஊர் செழிப்பாக இருக்கக்கூடிய இடங்கள் தான் இந்த இந்த விஷயங்கள்லாம். அதில் என்னன்னு சொல்லக்கூடிய வயலூர் இருக்குது. திருவானந்தவாரியாருடைய புகழ்பெற்ற வயலூர். வயலூரில் என்ன சிறப்புன்னு பார்த்துங்க, அபரிதமான சிறப்பு. முருகனை வந்து நேசித்த இடம் அந்த இடம். அருணகிரிநாதர் பாடின இடம். இப்படி இந்த திருச்சி மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கோயிலுக்கும் காவலாக இருப்பது வெக்காளி, திருவாசிக்காளி, இங்கே இருக்கக்கூடிய உஜ்ஜயினி காளி, மா தொட்டியத்து பக்கத்தில் இருக்க மதுரை காளி. இந்த நாலு காளி காவல் இருக்கிற தீமை நடக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயிலுடைய தத்துவம். ஒரு பழமொழி சொல்லுவான், அன்னம் போடுறவனுக்கு அலைக்கு வலிக்குதா, அரகரா போடுறவனுக்கு வலிக்குதான்னு. அன்னம் போடுறவனுக்கு வலிக்காது, அரகரா போடுறவனுக்கு வலிக்காது. எய்தாப்புல வேடிக்கை பார்க்குறவனுக்கு தான் வேதனையாக இருக்கும். கொடுக்குறவனும் சாப்பிடுவான், சாப்பிட்றவனும் கொடுப்பான். இதுதான் சிறப்பு. காவேரி கொள்ளடம் இந்த மத்தியில் எவ்வளவு சிறப்பாக அந்த ஊரெலாம் இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை சாமி, எத்தனை இது. இந்த நாலு எல்லையில் விட்டு பெருமாள் மலை, எனக்கு இன்னும் இன்னும் சொல்லலை கொடுக்கலாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் இந்த சமயபுரத்தை பற்றி இன்னொருக்க பதிவு பண்ணுறேன். பட்டி விக்ரமாத்தன் அங்கே ஆட்சி செஞ்ச இடம், அவனுடைய குலதெய்வம் உஜ்ஜயினி மகாளி கோயில், அதுக்கு பக்கத்தில் பழைய சமயபுரம் கண்ணனூர். இந்த மூணு இடங்களிலையும் தங்க நாற்காலி அடியில் பூந்திருக்கு. அதை எடுக்கிறவன் நாட்டை ஆளலாம் என்று அந்த காலத்தில் பட்டி விக்ரமாத்தனுடைய சீடர்கள் எல்லாம் பே கேள்வி நாணத்தில் பேசினது நான் அறிந்திருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் பேசிக்கிறத. தங்கம் செய்கிறேன் தங்கம் செய்கிறேன்னு போவான், எவனும் தங்கமே செய்ய முடியாது. ஏன்டா தங்கம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால், தங்கம் செய்கிறதுக்கு அந்த மொழியே இந்த மொழியே அந்த மொழியேன்னு தங்கம் தங்கம் தங்கம்னு எண்பது வயசுல செத்து போயிடுவான். எண்பது வயசில் செப்பு கூட அவனால் செய்ய முடியாது. தங்கம் என்றால் உடம்பை சுத்தம் பண்ணி புடம் பண்ணி மனசை தங்கமாக்கிறது தான் தங்கம். ஒரு சாதாரண மோதிரம் செய்யணும்னா எத்தனை சுப்பு அடிக்கிறான், எவ்வளோ ரூபா அடிக்கிறான். அடி வாங்கினதுக்கப்புறம் தான் மோதிரம். ஏன் அப்படின்னா தங்கம் என்கின்ற பேராசையில் மாயாஜாலத்தில் இறங்கி மயந்து மயங்கி வீணா போனவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கார். முத்தி அடையணும். எப்படி முத்தி அடையணும்? நீங்கள் போங்க நேரா திருவள்ளுவர் பெருமாளை போங்க, முத்தி கிடைக்கும். முத்திக்கு தான், மோட்சத்துக்கு தான் திருவள்ளுவர் பெருமாள். எவ்வளோ பெரிய கோயில், சுமார் நான் முப்பது நாற்பது ஏக்கர் சுத்தளவு மதில் சேவர். ஆ யார் கட்டினது? சாதாரணமான இன்னைக்கு நாளைக்கு கட்டினது. இரண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டக்கூட்ட கோயில். மதில் செவரிலே குதிரை ஓட்டலாம், ஜீப் இருந்தால் ஜீப் ஓட்டலாம் சுற்றுப்புறாது. அப்பேற்பட்ட மதில் சுவர், பிரம்மாண்டமான கட்டடக்கலை. சொப்சி குளம், மாமியா குளித்தா மருமக தெரியாது. பால் பால் ஊற்று குளம், அப்படியே பால் மாதிரியே தண்ணி வரும். தண்ணியை கீழே ஊற்றிங்கன்னா பத்து நிமிஷத்தில் பிள்ளையார் எறும்பு பூரா சேர்ந்துடும். பஞ்ச குளம், அந்த அஞ்சு குளத்தில் நீங்கள் குளிச்சுட்டு பலிபீடத்தை சுற்றுனா நீங்கள் கேட்ட குழந்தை. இதெல்லாம் நான் சொல்கிறது இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, ஐநூறு கொடு ஆயிரம் கொடுன்னு நான் சொல்ல. திருச்சி மாவட்டத்தில் இருப்பவர்கள் சிறப்போடும் சீரோடும் இந்த கோயில் வழிபாட்டில் இருந்தால் அத்தனை பயனும் அடைவார்கள் என்பதற்காக தான் நான் இதை வந்து சொல்கிறேன். இதுலேயுமே இன்னும் சுருக்க சுருக்க சொன்னால் இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். இந்த கோயில் விஷயத்தில் எல்லா கோயிலுக்கும் போனவங்களுடைய மகிமை எல்லா இடத்துக்கும் போனவங்களுக்கும் அது தெரியும். புதுசாக கேட்குறவங்களுக்கு சோசியக்காரன் சொல்கிறான், ஏதோ விளம்பரத்துக்காக சொல்கிறான், அந்த கோயிலுக்கு போனால் அப்படின்னு எல்லாமே. ஆமாம், நிறையா விசேஷமான ஒரு இடம், கொஞ்சம் நஞ்சம்னா இல்லை, இன்னும் அற்புதமான இடங்கள்லாம் திருச்சி மாவட்டத்தில் அடங்கியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் தேடி அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க பாருங்கள், அனுபவிங்க. இன்றைக்கி எனக்கு என்னன்னு தெரியல, இந்த கோயிலில் பயனடைஞ்சவங்களை பார்க்கணுமே. ஒரே ஒரு தேவையில்லாத நான் சொன்னது என்னென்னா, இந்த குஜேனி காளி திருவாசி காயிலுக்கு எதிர்த்தாப்புல ரெண்டு பெரிய மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அது பேரோடும் புகழோடும் இருக்கும், இன்னமும் பேரோடும் புகழோடும் இருக்கும். ஏன்னா அந்த காலினுடைய உத் அந்த சே காலினுடைய பார்வை நோயாளிகள்லாம் நோய் குணமாகி போகணுன்னு இருக்குது. அது கா அது கடைசியாக பார்த்தா ரெண்டுமே ஒரே ஆள் கட்டியிருக்கார், தனலட்சுமி சீனிவாசன், நம்ம தொகுதியோட எம்எல்ஏட அப்பா. அப்போ நமக்கு பார் மனசுல இருக்கவங்களாம் ஒரு வரப்பிரசாதம் இலவசமாக வைத்தியம் பார்த்து உடம்பை தேத்தி வர்றதுக்கு காலினுடைய அருள் நமக்கும் கிடச்சிருக்கு, அவங்களுடைய தெய்வம் நமக்கும் கிடச்சிருக்கு. நான்லாம் கிட்டத்தட்ட மூணு முறை படுத்திருந்து என் உயிரை இரண்டு முறை காப்பாற்றிட்டு வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, எங்கள் அண்ணன் சர்க்கரையில் ஒரு விரலை எடுத்திருக்காரு, என் பையன் காய்ச்சலுக்கு போயிருக்கான், என் மனைவி கை கைகால் வலிக்கு போயிருக்காங்க. குடும்பமே காளியினுடைய தயவாலும் தனலட்சுமி சீனிவாசனுடைய தயவாலும் நாங்கள் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோம். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த சிறப்புரையை முடித்துக் கொள்கிறேன். மாப்பிள்ளை முடிச்சிட்டேன் மாப்பிள்ளை.